மத்திய அரசு கொண்டு வந்துள்ள புதிய முப்பெரும் குற்றவியல் சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தி திண்டுக்கல் வழக்கறிஞர் சங்கம் சார்பில் மாநகராட்சி முன்பாக மனித போராட்டம் நூற்றுக்கு மேற்பட்டோர் பங்கேற்றனர். மத்திய அரசு தற்பொழுது குற்றவியல் சட்டங்களில் திருத்தம் செய்து புதிய முப்பெரும் சட்டங்களை அமுல்படுத்தி உள்ளது. இதற்கு வழக்கறிஞர்கள் தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வரும் நிலையில் இன்று திண்டுக்கல் மாநகராட்சி முன்பாக திண்டுக்கல் வழக்கறிஞர் சங்கம் சார்பில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக பல்வேறு கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் புதிய முப்பெரும் குற்றவியல் சட்டங்களை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன.
பழைய சட்டங்களை மாற்றாதே, மாற்றாதே. வேண்டும், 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 வேண்டும். ஐபிசி தான் வேண்டும், ஐபிசி தான் வேண்டும், வேண்டும், வேண்டும். உண்டாக்காதே, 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 உண்டாக்காதே. நடைமுறை சிக்கலை, நடைமுறை சிக்கலை. இந்திய அரசியல் அமைப்பை இந்திய அரசியல் அமைப்பை நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து, முப்பெரும் சட்டங்களை வழக்கறிஞர்கள் போராட்டம், வழக்கறிஞர்கள் போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.